வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி தரும் தகவலாக இப்போ ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள்லாம் பயன்பெற மாதிரி தான் இந்த ரேஷன் அட்டைக்கு இலவச அரிசி, மலிவு விலையில் கோதுமை, சர்க்கரை, பருப்பு, சீனி இது போன்ற பொருட்கள்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் அதிர்ச்சி தரும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த 2007ஆம் ஆண்டு இந்த ரேஷன் திட்டத்தில் கடைகள் மூலம் 1 கிலோ துவரம்பருப்பு 30க்கும், 1 கிலோ உளுத்தம்பருப்பு 30க்கும், பாமாயில் 25க்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இதுவே பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு உளுத்தம்பருப்பு விநியோகம் வந்து முற்றிலுமே வந்து நிறுத்திட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுதாரர்களுக்கு மாதம் வந்து 20,000 டன் துவரம்பருப்பும் 2 கோடி லிட்டர் பாமாயிலும் தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தேவைப்படுது. இதுக்கு டெண்டர் வந்து தனியார் நிறுவனங்களிடமிருந்து தான் எடுத்து கொள்முதல் செய்யப்பட்டு நமக்கும் தந்துட்டுருக்காங்க. இப்போது இந்த பருப்போட விலை வந்து ஏற்ற இறக்கத்தில் போயிட்டுருக்க பிரச்சனையால் வந்து அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனி வந்து பாமாயிலும் பருப்பும் வந்து கொடுக்கறது ரேஷன் கடையில் கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி தகவல்கள் போயிட்டுருக்கு. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் மாதம் மாதம் ஒரு சிலருக்கு பருப்பு கிடைக்காது, பாமாயில் சுத்தமாகவே கிடைக்கிறதில்ல. ஏன் எங்களுக்குமே ரேஷன் கடையில் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக போய் கேட்டாலுமே பாமாயில் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லிடுறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி திமுக ஆட்சிக்கு வந்து மின் கட்டணத்தை குறைக்கிறோன்னு சொல்லி அதிகமாக உயர்த்தியது மட்டும் இல்லாமல் 1 கிலோ உளுத்தம்பருப்பு அப்புறம் 1 கிலோ சர்க்கரை வந்து கூடுதலாக தரோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட தேர்தல் அறிக்கையில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் 2.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது, எந்த முயற்சியுமே எடுக்கலை. திமுக ஆட்சி வந்து சலுகைகளை எல்லாத்தையும் வந்து பறிக்கின்ற ஆட்சியாக தான் இருக்குது அப்படின்னு ஓபிஎஸ் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. திமுக ஆட்சி வந்து பொறுப்பேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுல விதிக்கப்படுற அனைத்து வரிகளுமே கட்டணங்கள் பன்மடங்கு உயர்த்தப்பட்டு விட்டதாகவும் கடனும் அதிகமாக வாங்கப்பட்டு இருக்கிறதாகவும் வந்து அவர் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழக முதல்வர் இதில் உடனடி கவனம் செலுத்தி துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் தொடர்ந்து வழங்கப்படுவதை உறுதி செய்யவும் கூடுதலாக உளுத்தம்பருப்பு மற்றும் சர்க்கரை வழங்கப்படும் என்ற வாக்குறுதியினை நிறைவேற்றும்படி உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸோ மக்களே, இனிமே இந்த பாமாயில் ப்ளஸ் துவரம்பருப்பு வந்து ரேஷன் கடைகளில் வழங்கப்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.